வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் கனடா ஒன்டாரியோ சம்பந்தமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன விஷயம் என்று நேரடியாகவே வருவோம். என்ன விடயம் என்றால், ஒன்டாரியோவில் அதுவும் GTA பகுதியில் ஒரு புதிய டிரான்சிட் வழித்தடம் வந்து, அதாவது லைட் ரயில் டிரான்சிட் வந்திருக்கிறது. அதை LRT என்று அழைக்கிறார்கள். லைட் ரயில் டிரான்சிட் என்கின்ற ஒரு கருப்பு நிறத்திலையும் வெள்ளை நிறத்திலையும் பெயிண்டிடப்பட்ட ஒரு அழகிய புதிய டிரான்சிட் வழித்தடம் மக்களின் சேவைகளுக்காகவும் மக்களுடைய பிரயாணிப்பதற்காகவும் பல மில்லியன் கணக்கான மக்களையும் இன்னும் அடிஷனலாக வந்து இணைத்துக் கொள்வதற்காக வேலைக்கு செல்கிறவர்கள், பாடசாலைக்கு, உத்தியோகத்திற்கு, வெவ்வேறு இடங்களுக்கு, வீடுகளுக்கு செல்பவர்களுக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு செல்பவர்களுக்கு இலகுவாக்கும் முகமாக இந்த திட்டம் சண்டே, அதாவது 8 டிசம்பர் 2025 மக்களினுடைய பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருக்கிறது. கோலாகலமாக சில உத்தியோகபூர்வ சம்பிரதாய நடவடிக்கைகளையும் அது ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கிறது. ஒரு கருப்பு நிறத்திலேயும் வெள்ளை நிறத்திலேயும் கண் கவராக ஒரு தனி வழித்தடத்தின் ஊடாக இந்த லைட் ரயில் டிரான்சிட் வந்து பயணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பல மக்கள் இப்பொழுது அதனூடாக பயனடைந்து வருவதாக கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. சுமார் 2,30,000 பயணிகளை ஒவ்வொரு நாளும் காவிக்கொண்டு திரிகின்ற விதத்தில் வந்து இது உதவியாக, பேருதவியாக இருக்க போவதாக இந்த புதிய ஒன்டாரியோ லைட் ரயில் டிரான்சிஸ்டினுடைய நிர்வாகத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். இது TTC-யினுடைய அந்த தலைமைத்துவத்தின் கீழும் இது வந்து இணைக்கப்படுகின்றது. இது பல்வேறு வகையான TTC bus சப்வேக்களையும், அதைவிட ட்ரெயினுக்குரிய சப்வேக்கள், அதைவிட பல தொழில் நிறுவனங்கள், தொழில் மையங்கள், வீடுகளுக்கு இலகுவாக செல்வதற்காக பல நிலையங்களை இந்த GTA பகுதியிலேயும் பல கோரான்சிஸ்டினூடான முக்கிய மையங்களையும் இணைப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது ஒன்டாரியோவில் பொது போக்குவரத்தை பயன்படுத்துகிற மக்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமான செய்தி. இந்த திட்டம் 4 வருடமாக இழுபறிக்குள்ளே இருந்திருக்குது. பல மில்லியன் கணக்கான டாலர்கள் ஒதுக்கப்பட்டும் இந்த திட்டம் நிறைவேற்றப்படாமல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இழுபட்டு இழுபட்டு ஏதோ ஒரு வகையில் டிசம்பர் 8, 2025 உத்தியோகபூர்வமாக பொதுமக்களுடைய பாவனைக்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் மிகச் சந்தோஷமாக அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். பயணித்துக் கொண்டிருக்கிற காட்சிகளை நீங்கள் சமாந்தரமாக பார்க்கலாம். ஏனென்றால் பஸ்ஸுகளுக்குள்ள இப்போ பல பேர் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறதால பஸ்ஸுக்கு நிற்கக்கூட இடம் இல்லை. அதால என்னென்றால் இப்படியான ஒரு வழித்தடத்தை உருவாக்கணும், பொதுமக்கள் டிராஃபிக்குள்ளே இருக்கிறோம், அதை விட போக்குவரத்து நேரங்கள் அதிகரிக்குது என்கின்ற பல திட்டங்களை முன்கொண்டு 4 வருடமாக இது அமுல்படுத்தப்பட்டு இந்த வருடம் கைகூடியிருக்கிறது. இதிலே பல பயணிகள் பயணித்திருக்கிறார்கள். முதல் நாளிலேயே பலர் ஆனந்த புன்னகையை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் நல்ல இடவசதி இருக்கின்றது, நாங்கள் பல பேர் நல்ல சௌகரியமாக இருந்து போகலாம் என்று ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆம் உறவுகளே, இது எங்கெங்க இணைக்கப்படுகிறது என்றால் பிஞ்ச் வெஸ்ட் லைன் 6இல் வழித்தடம் 6இனூடாக, டொரண்டோவில் இருக்கிற பிஞ்ச் வெஸ்ட் வழித்தடம் 6இனூடாக ஆரம்பித்து இக்லிண்டன் குரோஸ்டவுனுக்குள்ள லைன் 5க்குள்ளால போக போது தனி வழித்தடம், இந்த லைட் ட்ரெயினுக்குரிய தனி வழித்தடத்தையும் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இதனால இது வந்து ஈஸ்டையும் வெஸ்டையும் இணைக்கின்ற ஒரு பெரும் இணைப்பு புள்ளியாக இந்த வழித்தடம் அமைய இருப்பதாக அந்த அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓ மற்றும் அதனுடைய ஊடக பேச்சாளர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். பொது போக்குவரத்து இப்பொழுது அதிகமாக வருகின்றது. ஆகவே இதை பயன்படுத்துபவர்கள் இலகுவாக வேலைத்தளங்களுக்கு, தொழிற்சாலைகளுக்கு, பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு செல்வதற்கு இலகுவாக அமையும். அதை விட கோ டிரான்சிஸ்டோடையும் அந்த மையங்களையும் இது இணைக்கப் போகிறது. மிகவும் புத்தம் புதிதாக நவீனமயப்படுத்தப்பட்ட ஃபுல் எலக்ட்ரிக்காக இருக்கின்றது. அதாவது எந்த டீசலோ பெட்ரோலியமோ இல்லை, ஃபுல் எலக்ட்ரிக்கல்ல ஓடப்போகிறது, தனியான வழித்தடம். இந்த லைட் ரயில் டிரான்சிஸ்டில் என்னென்ன நன்மைகள், அட்வான்டேஜஸ் இருக்குன்னு பார்த்தோம் என்றால், இது பல மக்களை இன்னும் பயணிகளை அதிகமாக கொள்ளளவோடு இடவசதியோட சௌகரியமான பயணத்தை ஏற்படுத்துறதுக்கு வழிவகுக்குது. செப்பரேட் வழித்தடம் இருக்குது. அதாவது தனியே இப்போ போக்குவரத்து சாலைகளில் போய்க்குள்ள வந்து டிராஃபிக் கூடி போயிடாமல் இருக்குது. அப்போ தனி வழித்தடத்தில் வேலைக்கே போயிடும். அப்போ நேர விரயம் குறைகிறது. குறித்த கிலோமீட்டரை வந்து குறிப்பிட்ட நேரங்களுக்குள்ள கடக்கக்கூடியதாக கணிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை விட இது எலக்ட்ரிக்கல் பவரில் இயங்குது. அப்போ சூழல் நேசமானது. எந்த ஒரு கார்பனோ, carbon dioxide, carbon monoxide போன்ற நைட்ரஜன் ஆக்சைடுகள் போன்ற சூழலுக்கு இந்த கிரீன் கேஸ் எஃபெக்டுகளை உண்டாக்குற அந்த வாயுக்களை வெளித்தள்ளாததால் என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லியாக பார்க்கப்படுகின்றது. அது ஒரு நல்ல விஷயம்தான், என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது. அதை விட இந்த டிராஃபிக் குறைவு, நேர விரயமும் குறைவு என்கின்ற பல விடயங்கள் இதுக்குள்ள இருக்குது. என்றாலும் இந்த சில சமூக ஊடகவியலாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த ட்ரெயின், இந்த லைட் ரயிலை வந்து சில இடங்களில் பொது பஸ்ஸுகள் இந்த சிக்னல் பகுதிகளாலையும் ஊடறுத்து செல்லுது. அப்போ அந்த சிக்னல் வெறும் மட்டும் அது வெயிட் பண்ண வேண்டியிருக்குது சில சில மையங்களில் மட்டும்தான். அப்போ அதை எடுத்து போடுகிறார்கள் பாருங்கள். பிறகு என்ன, பஸ்ஸில் போவதற்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், சிக்னலில் நிற்குதே, பிறகு என்ன தனி வழித்தடலம் என்றும் சில பேர் நக்கல் நையாண்டியும் பண்ணுகிறார்கள். ஆனால் என்ன செய்வது, ஒரு மக்களுடைய நன்மைக்காக கொண்டு வரப்படுகிற திட்டம் ஒரு முதலே அபிவிருத்தி அடைந்த டொரண்டோவினுக்குள்ளால நாங்கள் கொண்டு போகணும் என்றால் சிலதுகள் மைய பகுதிகளை இடிக்காமல் அந்த பொதுமக்களுடைய போக்குவரத்து பகுதிகளாலையும் தான் ஊடறுத்து போகணும். அப்பயே கொஞ்சம் ஒரு சின்ன சிக்னல் தாமதங்கள் வரலாம், அதை நாங்கள் பொருட்படுத்தக்கூடாது. இதில் பல நன்மைகள் இருக்குது, பல பயணிகள் போகலாம், பல திட்டங்கள் இருக்கிறது, பல வழித்தடங்கள் இருக்கிறது, அதை விட பல மையங்கள் இணைக்க போது. ஆகவே ஒன்டாரியோவில் GTA பகுதியில் பல மையங்கள் இணைக்க போது. ஆகவே ஒன்டாரியோவில் பொது போக்குவரத்தை பயணிப்பவர்களுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இந்த லைட் ரயில் டிரான்சிட் அமைந்திருக்கிறது என்பதுதான் விடயம். ஆகவே அந்த விடயத்தை உங்களிடம் சேர்த்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். கட்டாயம் யூடியூப்புக்குள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணி எப்படி தாட்டி விட்டால் உங்களுக்கு வேறு பதிவுகள் வரும். நன்றி, வணக்கம்.